வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். கடுமையான கஷ்டமா, கொடுமையான வாழ்க்கையா, கடன், நோய், எதிரியால் தொந்தரவா? அனைத்திற்கும் விடுதலை. ஆம், இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நண்பர்களே. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பல ஆண்டுகளாக எழுத்து பதிவிலே கொடுத்தவன், இப்படித்தான் இதற்கு நேரம் என்று சொன்னவன் என்கின்ற முறையிலே நண்பர்களே, பல பேர் பல விதமாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நேரத்தை தவறாக பதிவு செய்கிறார்கள். நான் யார் மேலும் குற்றம் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் பிரபலமானவர்கள் கூட நான் தந்த இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தவறான முறையில் பதிவு செய்கிறார்கள். முதலில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்றால் என்ன என்றால், ரொம்ப கடுமையான பிரச்சனை உடையவர்கள், பொருளாதார பிரச்சனை, மன வாழ்க்கையில் பிரச்சனை, கடனால் பிரச்சனை, தொழிலால் பிரச்சனை என்பவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஒன்னாம் தேதி, ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி, கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி, மாசி மாதம் ஒன்னாம் தேதி வருவது விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஆனால் நண்பர்களே, இதிலே ஒரு சில கணக்கீடுகள் உள்ளன. சூரியனுடைய நகர்வை வைத்துத்தான் ஒரு மாதத்தின் முதல் நாளை நாம் நிர்ணயம் செய்கிறோம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பொறுத்தவரை சூரியன் இப்பொழுது பாருங்கள், இப்பொழுது ஐப்பசி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற பதினாறாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று, கார்த்திகை மாசத்திலே ஞாயிற்றுக்கிழமை ஐப்பசி மாசத்திலே ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் ஒன்று முப்பத்தி ஏழு அளவில், ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிட அளவில் அப்படியே மாறி விருச்சிக ராசிக்கு செல்கிறார். கா நீங்கள் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். அதாவது ஐப்பசி மாசத்திலிருந்து கார்த்திகை மாசத்திற்கு மதியம் காலடி எடுத்து வைக்கிறார். இதுதான் கணக்கு நண்பர்களே. இந்த நேரத்தில் இருந்து முன்னதாக ஆறே முக்கால் மணி நேரம் அல்லது ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிட ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று பெயர் நண்பர்களே. அப்போ நமக்கு எப்ப இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இந்த இந்த கார்த்திகை மாசத்துக்கு வருதுன்னா, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஆறு ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு மேல் மதியம் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை நமக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கிறது.
இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் காலை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆறு ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு மேலேயே ஆரம்பித்து விடுகிறது. மதியம் ஒன்று முப்பத்தி ஏழு வரை இருக்கிறது. ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமானது இருக்கிறது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நீங்கள் அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று இருபத்தி ஏழு முறை கொடிமரத்துடன் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலாக இருந்தால் இருபத்தி ஏழு முறை அந்த கொடிமரத்தோடு சேர்ந்து பெருமாளையும் சேர்ந்து வெளிப்புறமாக சுத்த வேண்டும். ஒவ்வொரு பூ ஒவ்வொரு சுத்துக்கும் நீங்கள் கணக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு பூ, அந்த பூவை நீங்கள் எப்பவுமே அந்த பெருமாள் நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிருக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை சொல்லிக்கிட்டே அந்த பெருமாள்கிட்ட சுத்தணும். ஐயா எனக்கு கடன் தீரணும்னா கடன் தீரணும் கடன் தீரணும்னு சொல்லிக்கிட்டே சுத்தணும். சுற்றிக்கிட்டு அந்த அந்த பூவை அந்த கொடி கம்பத்துக்கு முன்னாடி வைக்கணும். இப்படி இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் பெருமாளையும் தாயாரையும் நமஸ்காரம் பண்ணிட்டு மறுபடியும் வந்து கொடிமர நமஸ்காரம் பண்ணிட்டு வெளியில் வந்து யாருக்கேனும் உங்களுக்கு உங்களால் முடிந்த ஒரு பண உதவியோ அல்லது ஒரு அன்னதானமோ கொடுத்து விட்டு வர வேண்டும். இதுதான் நண்பர்களே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தின் முழு நன்மை. நீங்கள் இந்த மாதம் கார்த்திகை மாதம் மிகச் சிறப்பு வாய்ந்த மாதம், மிக மிக சிறப்பு. இது வந்து காலபுருஷனுக்கு எட்டாவது மாசமாக இந்த கார்த்திகை மாசத்திலே வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நீங்கள் வருகின்ற பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு மேல் ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை நீங்கள் அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று சுத்துங்கள். கட்டாயம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நண்பர்களே, இதை நான் ஒரு ஆண்டாக பதிவிடவில்லை, இரண்டு ஆண்டாக, பல ஆண்டுகளாக நான் இதை பதிவு செய்து வருகிறேன். ஆனால் சில பேர் இடையிலே முளைத்து இதை தவறாக பயன்படுத்தி நைட்டு ஒன்னே முக்காலுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆரம்பிக்குது, அடுத்த நாள் காலையில் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குதுன்னெல்லாம் சொல்கிறாங்க. இதையெல்லாம் நீங்கள் நம்பி தவறாக போய் சுத்தாதீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு வரைமுறையை நம்ம முன்னோர்கள் நிர்ணயித்து வச்சிருக்கிறாங்க. அது பிரகாரம் சூரியன் ஐப்பசி மாசமான துலா ராசியிலிருந்து கார்த்திகை மாசமான விருச்சிக ராசிக்கு பெயரக்கூடிய நேரத்திலிருந்து சரியாக ஆறே முக்கால் மணி நேரம் அல்லது ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம், இதுதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் நண்பர்களே. இதை விடுத்து விடுத்து விட்டு இந்த மாதம் நமக்கு கார்த்திகை மாசத்திலேயே, அதாவது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமானது சூரியன் முதல் நாளிலேயே கா துலா ராசிக்கு இடம் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு இடம் பெயர்வதால் முதல் நாளே இங்கே வந்து விடுகிறது.
எனவே அனைவரும் என்னிடம் ஃபோன் மூலமாக கேட்க வேண்டாம், எனக்கு பதில் சொல்ல நேரமில்லை. இதை ஒரு சேவையாக நான் செய்து வருகிறேன். நான் சொல்லுவதை நீங்கள் கடைபிடித்து நீங்கள் நீங்கள் முழு மனதோடு பெருமாளை சுற்றினாலே மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஐயா, என்னால் கோயிலுக்கு போக முடியாது அப்படி அப்படி நினைப்பவர்கள், வயதானவர்கள்லாம், ஊனமானவர்கள், வயதானவர்கள், இப்படி நடக்க முடியாதவர்கள், சிரமப்படுபவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்கள் வீட்டிலேயே ஒரு ஒரு பெருமாளின் ஃபோட்டோவை வைத்து அதற்கு முன்பு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து ஒரு இனிப்பு நிவேதனம் செய்து இருபத்தி ஏழு முறை அந்த பெருமாளை நீங்கள் வீட்டிலேயே கூட சுற்றி வணங்கலாம் நண்பர்களே. அதுவும் நல்ல பலனை, அற்புத பலனை, கடுமையான கஷ்டத்தை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். நானே இதற்கு உதாரணம். என் வாழ்க்கையிலேயே நான் பல கஷ்டங்களை சந்தித்திருக்கும் பொழுது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நான் அனுஷ்டித்துத்தான் இவ்வளவு பெரிய வெற்றிகளை உங்கள் உங்கள் முன் பெற்று மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாய்ப்புகளை பெற்றுள்ளேன். என்னுடைய வசதி வாய்ப்பிலும் சரி, என்னுடைய என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய தொழில் எல்லாவற்றிலுமே ஒரு உயர்ந்த நிலையை அடைவதற்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் துணை செய்கிறது. எனவே நீங்கள் அனைவரும் எந்த குழப்பமும் இன்றி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு முப்பத்தி ஆறு ஆறரை மணிக்கு மேல் என்று வைத்துக் கொள்ளுங்கள், மதியானம் ஒன்றரை மணிக்கு உள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதுக்குள்ளே வச்சுக்கோங்க, இவ்வளோதாங்க. இதுக்குள்ளே போய் அருகில் இருக்கிற பெருமாள் கோயிலில் சுற்றுங்க. முடியாதவங்க வீட்லேயே ஒரு பெருமாள் படத்தை வச்சு சுற்றுங்க. மிக பெரும் வெற்றி உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த மா இது வந்து இது இது மாதிரி நாலு நாலு மாதமும் சுற்றணும். இப்போ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு சரியாக கணிக்க தெரியல அப்படின்னா நீங்கள் என்னுடைய Jothida Siddhan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மாதம் நாங்கள் அந்த கரெக்டாக அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு முன்னாடி ஒரு நாலு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி வீடியோ போடுவோம். உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நீங்கள் பாட்டுக்கு இது அது என்ன டைம்ங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு செயல்பட்டு போகலாம். அல்லது என்னுடைய ஜோதிட சித்தன் குழுவில் நீங்கள் இணைய விரும்பணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரான தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு எட்நூறு என்கின்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் பண்ணால் நாங்கள் விஷ்ணுபதி புண்ணிய கால குரூப்பில் இணைச்சி விடுவோம். ஆனால் அதை விடவே நீங்கள் இந்த மாதிரி நம்மளுடைய ஜோதிட சித்தன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அற்புதமாக அந்த டைமுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் அமைதியாக அருமையாக வழிபட்டு சரியான நேரத்தில், நண்பர்களே இதுதான் முக்கியம். எந்த ஒரு காரியத்துக்கும் சரியான நேரம் ஒன்று இருக்கிறது. அந்த சரியான நேரத்தில் நீங்கள் கட்டாயம் வழிபட்டால் மிக பெரும் வெற்றி உங்கள் வீடு தேடி வரும். அந்த பெருமாள் சகல சௌபாக்கியங்களும் கொடுப்பார் என்று சொல்லி உங்களிடமிருந்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே. உங்கள் ஈரோடு கோபு ஐயா.